கடந்த காலம் ரெண்டாயிரத்தி பதிமூன்று லலித் என்பவர் அவர்தான் யாழ் மாவட்டம் வந்து இந்த காணாமல் ஆக்கப்பட்ட விவரங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் கொழும்புல நாங்க பெரிய ஆர்ப்பாட்டம் செய்து அதுக்கு பிறகு ஜேவிபி ஆபீஸ்க்கெல்லாம் நாம் போயிருக்கிறோம். முப்பத்தி ரெண்டு பேரோட போய் அங்கேயும் போராட்டங்கள் செய்து நாங்கள் திரும்பவும் யாழ்ப்பாணம் வந்து நாங்க இப்ப வந்திருக்கும் அனுராத சின்ன ஜனாதிபதி என்பவர் கடந்த காலம் லலித் எனக்கு தொடர்பு பண்ணி வந்தது. யாழ்ப்பாணம் வந்த சமயம் நாங்க யாழ்ப்பாணத்துல சாப்பிட வேணும் என்று சொல்லி கேட்டிருந்த சமயம் என் சந்திரசேகர் ரமிக்கும் தெரியும். முன் முன்னால் அவ அவளுக்கு என்ன சாப்பாடு வேணும்னு நாங்க கேட்ட நேரம் தங்களுக்கு நண்டு சமைக்க தர சொல்லி கேட்டிருந்தார். ஒரு எங்கட குரு குருசவர் ரோட்ல உள்ள ஒரு வீட்டுல தான் நான் நண்டு சமைச்சு இங்க காணாமல் ஆக்கப்பட்டவருடைய எல்லா விவரங்களையும் மேற்கொண்டார்கள். அவர்களுக்கு எங்களை பற்றி தெரியும். அதால் இந்த முறை நான் எதுவும் மௌனமா இருக்கிறேன். அந்த ஞாபகம் அவருக்கு இருக்கும் என்று நினைக்கிறேன். நினைச்சு பிரிந்து எமக்குரிய நீதியையும் எமக்குரிய பிள்ளைகளுடைய விடுதலையும் பெற்றுத்தர வேண்டும் என்று இந்த ஊடக வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.